இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டம், அற்புதம், பேரின்பம் எல்லாம் நடக்கக்கூடிய மகாதன யோக பயிற்சி பற்றி நம்முடைய AMIRTHAHARA channel தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் நண்பர்களே. ஆழ்மனதை பயன்படுத்தி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள், கனவு காணுங்கள், உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி நான் வெளிநாட்டு ஆய்வாளர்கள், வெளிநாட்டு சாதனையாளர்கள் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். உள்நாட்டு உள்ளவர்களை பற்றி பேசுங்கள் மாஸ்டர் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருந்தார். வேறென்றும் இல்லை நண்பர்களே, சமீபத்தில் ipl ஏலம் நடந்துச்சு, பத்தரை கோடிக்கு ஏலம் போன natrajan, Chinnappampatti, சேலத்தை சேர்ந்த சின்னப்பம்பட்டி நடராஜனை பற்றி தான் பேச போகின்ற நண்பர்களே. அதாவது ipl, அதாவது யோசிச்சு பாருங்க நண்பர்களே, பத்தரை கோடி ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கார். ஒரு உங்களுக்கு தெரியும், டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஒரு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சுங்கிறது, ipl மேட்சுங்கிறது ஒரு பதினாலு மேட்ச் நடக்கும். ஒரு பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுலருக்கு நாலு ஓவர் தான் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தோம் என்றால், கணக்கு பார்த்தோம் என்றால், natrajan போடுற ஒரு பால், ஒரு பாலோட வேல்யூ முப்ப மூன்றரை லட்ச ரூபா நண்பர்களே. யோசிச்சு பாருங்க நண்பர்கள், நான் சாதாரணமாக ஓடி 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 வந்து வாழ்க்கை முழுவதும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த natrajan இப்பொழுது சென்னை கே டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக செலக்ட் ஆகியிருக்காரு. செலக்ட் ஆகிட்டு அதில் போய் போட போகிற பாலோட வேல்யூ, natrajan ஓடி வந்து போடக்கூடிய, அதனால பதினாலு மேட்ச்னு அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. அப்படி கிடைத்தாலும் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நாலு ஓவர் தான் போட முடியும். அப்படி ஒரு ஓவரில் ஆறு பாலில் ஒரே ஒரு பால் அவர் ஓடி வந்து போடுகின்றாரே, நம்ம வந்து பதினாலு மேட்சும் விளையாடுவார் அப்படின்ற கணக்கு எடுத்தாலும் அந்த ஒரு பாலோட ரேட்டு வந்து மூன்றரை லட்ச ரூபா. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இன்றைய natrajan மாதிரி வயதில் உள்ள நண்பர்கள் ஆண்டு முழுவதும் உழைத்து, ஆண்டு முழுவதும் ஓவர் டியூட்டி பார்த்து, ஆண்டு முழுவதும் அவங்களோட பேக்கேஜே மூன்றரை லட்ச ரூபா வாங்க போகிறதில்ல, வாங்குறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் பலர் வந்து பார்த்தீங்கன்னா பலர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நண்பர்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கவங்களாம் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த பணத்தை பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் வருஷம் ஃபுல்லாக உழைச்சி அதை பார்க்க போகிறாங்க. ஒரு natrajan என்கிற மனிதன் தொடர்ந்து விடாமல், ஒரு சாதாரண மிடில் குடும்பம், நடராஜனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்திருக்கின்றது. ஒரு ஹோட்டல் வச்சுட்டு இருந்த குடும்பம், சாப்பாட்டுக்கு வறுமைக்கு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள நண்பன் சாதாரண கிராமத்திலிருந்து மேல் வந்து இன்று ஒரு பால், அவன் போடக்கூடிய ஒரு பாலுக்கு மூன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னா யோசிச்சு பாருங்க நண்பர்களே, அவருடைய வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் இது என்ன என்றால், அப்துல் கலாம் சொன்ன கனவு காணுங்கள் வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு மனிதனாலையும் நீங்கள் சார்ந்திருக்கும் துறையில் தொடர்ந்தும் விடாமலும் தொடர்ந்தும் விடாமலும் உழைத்து கொண்டே இருக்கும்போது, கண்டினியூட்டியை தொடர்ந்து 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 உங்களுடைய செயல்களை செய்து கொண்டு இருக்கும்போது, இந்திய டீமில் செலக்ட் ஆனாங்க, அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க, ஹைதராபாத் அணி எடுத்தாங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க, இப்படி எங்கெங்கே மாறினாலும் அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அவர் தன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு இருக்கின்றார் இந்த சின்னப்பம்பட்டி natrajan. ஆகவே நண்பர்களே, இன்றைக்கு அன்றைக்கு வந்து கிரிக்கெட் பார்க்க வந்து பதினோரு பேர், இன்னைக்கு வந்து ப்ராடா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்ட்ரகிள் கோப்போ, ipl Coco நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையும் உருவாகி கொண்டே இருக்கிறது. இந்த ipl வந்ததுக்கப்புறம் இந்த வேர்ல்டு வைடு இன்னைக்கு வந்து ipl Pakistan ஒரு மேட்ச், நேபாள் ஒரு மேட்ச், எல்லா நாட்டிலும் இன்னைக்கு ஐபிஎல்ங்கிற மாதிரி ஒரு ஸ்டைலில் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து சேகர் தவான் போன்றவர்கள் ரிட்டையர் ஆகிட்டாலும், தினேஷ் கார்த்திக் ரிட்டையர் ஆனாலும் வெளிநாட்டில் போய் ஆடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆகவே எல்லா துறையிலுமே எல்லா துறையிலுமே வாய்ப்புகள் பறந்து வந்து கிடக்கின்றன. நீங்கள் சார்ந்திருக்க துறையில் அதை சரியான முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி, சரியான முறையில் கனவு கொண்டு, சரியான முறையில் உங்கள் வாழ்க்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நீங்களும் natrajan போன்று பிரம்மாண்டமான வெற்றியை அடையலாம் நண்பர்களே. ஆகவே ஒரு பாலுக்கு மூன்றரை லட்சம் என்பது சாதனை தானே. ஆகவே நடராஜனுடைய சாதனை போற்றும்.
ஒருவரும் natrajanஐ, சின்னம்பட்டி natrajanஐ எதிர்காலமாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொருத்தரும் கிரிக்கெட்டுக்கு தான் போகணுங்களா, உங்கள் தாழ்ந்திருக்க துறையில் நீங்கள் செய்யுங்கள், நீங்களும் பிரம்மாண்டமான வெற்றி அடைவீர்கள் என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.